பொள்ளாச்சி விவகாரத்தில் அமைச்சர்கள் முதல் முதல்வர் வரை அனைவருக்கும் உண்மை தெரிந்தும் மூடி மறைப்பதாக திமுக தலைவர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியிருக்கிறார். திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கும் இந்திய ஜனநாயக கட்சியின் பெரம்பலூர் வேட்பாளர் பாரிவேந்தரை ஆதரித்து ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். திருச்சி மாவட்டம் முசிறியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய ஸ்டாலின், இந்த பிரச்சார பொதுக்கூட்டம் மாநில மாநாடு போன்று இருப்பதாகவும் தமிழகம் முழுவதும் திமுகவினரின் பிரச்சாரத்திற்கு மக்களிடையே வரவேற்பு உள்ளதாகவும் தெரிவித்தார். மக்களுக்கு நல்லது செய்யாமல் தங்கள் நலனை பேணும் மத்திய மாநில அரசுகளை அகற்ற வாக்காளர்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருப்பதாகவும் ஸ்டாலின் கூறினார். தமிழக முதல்வர், அமைச்சர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் ஸ்டாலின் ஆவேசமாக பேசினார்.
சில தலைவர்கள் இது குறித்து Facebookல, Twitterல செய்தியை வேதனையோடு வெளியிட்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கு. ஏழு வருஷமா ஆளுங்கட்சியான அதிமுக துணையோடு இந்த கொடுமை நடந்திருக்கு. அதை இளம்பெண்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் இதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சில பேர் தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போயிருக்கிறார்கள். துணை சபாநாயகராக இருக்கக்கூடிய ஒருவருடைய மகனே இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்ற செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஏதாவது ஒரு இரங்கல் செய்தி, ஒரு ஆறுதலாக ஒரு துக்க செய்தி, அல்லது இதை கண்டிக்கின்ற வகையில் ஒரு செய்தி இதுவரையில் கொடுத்ததுண்டா?
முன்னதாக பேசிய இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனரும் வேட்பாளருமான பாரிவேந்தர், பெரம்பலூர் தொகுதியில் வெற்றி உறுதி என்றும் மக்களின் நீண்டகால கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன் என்றும் உறுதியளித்தார். தொழிற்சாலைகளை தொடங்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும் அவர் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்தது என்ன? இந்திய அளவில் ஒரு கோடி பேர் வேலையை இழந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை மோடி அரசில். ஆகவே இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்க வேண்டும். அந்த மாற்றம் என்பது இந்திய வளர்ச்சிக்கு.